ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Stylo Fabricல போன தடவை பார்த்தீங்கன்னா நம்ம காதி காட்டன் சாரீ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம அந்த சாரீ போட்டதில் நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அது வந்து சேல் ஆகிடுச்சி. அதில் ஒரு 2-3 பீஸ் மட்டும் இருக்குது நம்மக்கிட்ட. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கிறீங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இதே சப்போர்ட்டை நீங்கள் வந்து எப்போவுமே வந்து எனக்கு கொடுக்கணும். நீங்கள்லாம் இல்லைன்னா நாங்கள்லாம் வந்து இந்த லெவலுக்கு வந்திருக்க முடியாது. இன்னும் வந்து நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். என்னோடய சப்ஸ்கிரைபரு, என்னோடய கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா போன தடவை நம்ம போட்ட காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கிடையாது. அதனால் நிறைய பேர் ப்ளவுஸோடு கேட்டிருந்தாங்க. ப்ளவுஸோடு கொடுங்க மேம் சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் இப்போ வந்து நம்ம ப்ளவுஸோடு இந்த தடவை நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த சாரீ பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கலரு. இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 1 மீட்டர் இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் வந்து உங்களுக்கு நல்லா பெருசாக இருக்கும். கையெல்லாம் நீட்டாக கூட நீங்கள் வச்சு தச்சு போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டாக வந்து 1 மீட்டர் இருக்கும் இந்த ப்ளவுஸு. இதோட மேட்ச் இந்த ப்ளவுஸு. நான் இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு பிரித்து காமிச்சிருக்கேன். எல்லா ப்ளவுஸுமே உங்களுக்கு நல்லாவே தாராளமாக 1 மீட்டர் இருக்குது. அதேமாதிரி சாரியும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சாரியில் ரன்னிங்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரீலேயும் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. நல்லா பெருசாக இருக்கும். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டர்னில் தான் இருக்கும். காதி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, வாங்கின எல்லாருக்குமே தெரியும். ப்ளைன் காதி பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளைனாக தான் வந்திருக்கு. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளைனாக தான் வரும். நான் ஒரு சாரீ மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்கள், முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சுங்கம் வந்திருக்கு. நல்ல ஒரு டபுள் ஷேடில் இருக்குது இந்த சாரீ. இந்த சாரீ வேணும்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கலர் பார்த்துடலாம். ஒரு சாரீ மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மற்ற சாரீலாம் நான் கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் சாரீ. அதோட ப்ளவுஸு 1 மீட்டர் தாராளமாக 1 மீட்டர் இருக்கும். நான் இதோட ரேட்டு உங்களுக்கு சொல்கிறேன் வீடியோவில். பாடி ஃபுல்லாகவே ப்ளைனாக தான் வரும் உங்களுக்கு. துணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாரீ எல்லாமே வந்து குவாலிட்டியாக தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். நல்லாயிருக்கும் சாரீ, சூப்பராக இருக்கும். கலர்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கலரு அடுத்து வந்து லைட் ப்ளூ கலரு, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ராயல் ப்ளூங்க இது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சாரீ. ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ப்ளவுஸ் நல்லா இருக்குது. இந்த ப்ளவுஸ் தைச்சி நீங்கள் இந்த சாரீ கட்டும்போது அப்படியே ஒரு ரிச் லுக்கு கிடைக்கும். நம்ம காட்டன் சாரீனாலே அது ஒரு தனி நல்ல ஒரு மரியாதையாக இருக்கும். அந்த சாரீ கட்டும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால தான் காதி நிறைய பேர் கேட்டுட்ருந்தீங்க. ப்ளவுஸோடு கேட்டதுனால நான் இந்த தடவை வந்து ப்ளவுஸோடு போட்டிருக்கேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லிமிட்டெட் ஸ்டாக்கு தான், லிமிட்டெட் ஸ்டாக்கு தான் நம்மக்கிட்ட. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கலர் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரு. இதுதான் இதோட ப்ளவுஸு. இதோட ப்ளவுஸ் இதுதான். சூப்பராக இருக்கும். இந்த ப்ளவுஸ் நம்ம தச்சு போடும்போது ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும் சாரீ. ஆஃபீஸ்க்கெலாம் கட்டிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபீஸ்க்கு காலேஜுக்கெலாம் கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாரீ. இதோட பாருங்கள், இது குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும் சாரீ. ரொம்ப நல்லா இருக்குது சாரீ. ஒவ்வொன்றுமே நல்லா இருக்குது, கலர்ஸும் சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு கலர் பாருங்கள். ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் வந்துடும் உங்களுக்கு. சாரீலேயுமே உங்களுக்கு ரன்னிங்கில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ரன்னிங்லேயும் ப்ளவுஸ் இருக்குது. இது நாங்கள் வந்து தனியாகவும் கொடுக்குறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599ங்க. 599க்கு கொடுக்குற free shipping all over Tamil Nadu and Pondicherry சேர்த்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். இதனால் இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் பாருங்கள், நம்ம யூடியூப்லேயும் பாருங்கள். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 900 ரூபாய் 1000 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்குறாங்க. நாங்கள் இந்த ப்ளவுஸோடு சேர்த்து இந்த ப்ளவுஸோட இந்த சாரீ வந்து உங்களுக்கு 6.5 மீட்டர் இருக்கும், ப்ளவுஸ் 1 மீட்டர் இருக்குது. இந்த ரேட்டுக்கு யாராலையுமே தர முடியாது. நாங்கள் 599க்கு கொடுக்குறோம். நம்மக்கிட்ட லிமிட்டெட் ஸ்டாக்கு தான் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாரியுமே கலர்ஸ் வந்து பார்த்து பார்த்து வாங்கியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது சாரீ. கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு பாருங்கள். இந்த இதோட ப்ளவுஸ், இது ப்ளவுஸ் நாங்களே மேட்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றோம். ப்ளவுஸ் 1 மீட்டர் இருக்கும். சாரீ பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் இருக்கும். நல்லா தாராளமாக இருக்குது. சாரீலேயே உங்களுக்கு ரன்னிங்கில் ப்ளவுஸ் இருக்குது. வேணும்னாலும் நீங்கள் அதில் தச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது நீங்கள் இது மாதிரி போடும்போது தான் உங்கள் கலம்காரி ப்ளவுஸ் போடும்போது தான் உங்களுக்கு ரிச் லுக்கு கொடுக்கும். சூப்பராக இருக்கும் சாரீ. 599 மட்டுமே. தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். அடுத்து ஒரு லாஸ்ட் கலர் பாருங்கள். லாஸ்ட் ஒரு கலரு சாரீ ஒவ்வொன்றுமே நல்லா இருக்குது. லிமிடெட் ஸ்டாக்கு தான் நம்மக்கிட்ட இருக்குது. பார்த்தவொடனே பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கூகுள் பே இருக்குது, ஃபோன்பே இருக்குது, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபரும் இருக்குது. சரிங்களா? சிஓடி மட்டும் நம்மக்கிட்ட கிடையாது. நல்லா இருக்கு பாருங்கள் சாரீ எல்லாமே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன் ஒவ்வொன்றுமே நம்ம பார்த்துட்டோம். சாரீ எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கோ நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.